ZHAGARAMTV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் எப்படியான ஒரு சூழலில் 2026 தேர்தலை சந்திக்க போகுது அப்படிங்கிறது பார்க்கும்போது, திமுக அதிமுக மட்டும்தான் மோதிக்க போகுதா அல்லது நாம் தமிழர் கட்சியும் டிவிகேவும் மோதிக்க பார்க்குதா அப்படின்னா, டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் தான் போட்டின்னு இவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. எதிர்வரும் காலகட்டங்களில் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் போட்டி அப்படிங்கிறத தவிர, இவர்கள் ஒருவருக்கொருவர் விமர்சனம் செய்யக்கூடிய மோசமான வார்த்தைகள், இழிவான சொற்கள் இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுங்கிறது தெரியல. விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இவர்கள் உங்கள் விஜய் உங்கள் விஜய் வரான் பாரு வரான் விஜய் விஜய்னு என்னமோ ஒரு பாட்டு இருக்கு, அதை மட்டும்தான் அவர்கள் கேட்கிறார்கள். நடுநிலை அரசியலை, எல்லாரும் பேசுகிற அரசியலை, சமூக ஊடகங்களோ அரசியல் விமர்சகர்கள் பேசுவதை எல்லாத்தையும் அவர்கள் கேட்கவில்லை. விஜய் யாரை பாராட்டி பேசுகிறாங்களோ அவங்கள தான் கேட்பாங்க. பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவங்க, திராவிட சித்தாந்தங்கள் கொண்டவங்க தினமலர் பத்திரிகை தான் வாங்கி பார்ப்பாங்க, நம்மளை பற்றி அவன் என்ன திட்டி போட்டிருக்கான்னு பார்க்கறதுக்கு. அதுபோல் எல்லா ஊடகங்களையும் மதித்து என்பதை தாண்டி நம்மை பற்றியான விமர்சனம் என்ன இருக்குது, அதுலேருந்து எப்படி நம்ம மாற்றிக்கலாங்கிறத பற்றியெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தில் உள்ளவங்களுக்கு அக்கறை கிடையாது. அவங்க உங்கள் விஜய் உங்கள் விஜய் வர்றான் வர்றான் அந்த பாடலை மட்டும்தான் கேட்பாங்க, பாராட்டி மட்டும்தான் பார்ப்பாங்க. அந்த பாராட்டி பேசினா மட்டும்தான் பார்ப்பாங்கன்றதுனால நம்ம பாராட்டிக்கிட்டு இருக்க முடியாது. உண்மை செய்தியை, நடுநிலை செய்தியை எப்போதுமே நம்ம வெளியிடணும். விஜய் ஒரு பக்கம் என்ன சொல்றாரு, களத்தில் இல்லாதவங்களை பற்றிலாம் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு. சீமானும் விஜயும் காருக்குள்ள 2 மணி நேரம் போகிறாங்க, அப்படியே லாங் டிரைவிங் போகிறாங்க, பேசிக்கிட்டு போகிறாங்க. தம்பி இப்படிலாம் சித்தாந்த கொள்கைகள் இருக்கணும், நம்ம பெரியார் சித்தாந்த கொள்கைகளை கொண்டு வரக்கூடாது, தமிழ் தேசிய சித்தாந்தங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ வந்து seeman வந்து சொல்கிறாரு விஜய்கிட்ட. எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிட்டு எப்படி சினிமாவில் கதை கேட்கும்போது ஃபுல்லாக கேட்டுக்கிட்டே இருப்பாராம். கேட்டுக்கிட்டே அந்த கடைசியில் ஒன்றுமே சொல்லலை அப்படின்னா க்ளோஸு, ஓகேன்னு சொன்னால் ஓகே. அப்படி சீமான்கிட்ட சம்மதம் சொல்லிட்டு கூட்டணி வச்சுக்கலான்ட்டு கடைசி நேரத்தில் சீமானுக்கு துரோகம் பண்ணிட்டாரு அப்படின்னு seeman நினைக்கிறாரு. அங்கே அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே காருக்குள்ளே என்ன நடந்துச்சு, என்ன கலர் சட்டை போட்டுக்கிட்டு போனாங்க, என்ன பேசினாங்க, என்ன சாப்பிட்டாங்க, நக்கல் நையாண்டி பேசுனாங்களா, உண்மையான அரசியல் பேசுனாங்களா, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் தெரியும். அது கிட்டத்தட்ட ஒரு அந்தரங்க விஷயம் மாதிரி தான். ஆனால் களத்தில் இல்லாதவங்கன்னு சொல்லக்கூடாதுல்ல. நாம் தமிழர் கட்சியை நம்ம குறைச்சி மதிப்பிடலை. இப்போ நாம் தமிழர் கட்சியில் நானும் ஒன்றிய செயலாளர்லாம் இருந்திருக்கேன். மிகப்பெரிய ஒரு ஆற்றல் கொண்ட பேச்சாளர்கள்லாம் இருந்த கட்சி. ராஜீவ்காந்தி என்பவர்களெல்லாம் இப்போ திமுகவில் இருக்கார்.
அதுபோல் திலீபன் அதிமுகவில் இருக்கார், கல்யாணசுந்தரம் அதிமுகவில் இருக்கார். எல்லாம் கிட்டத்தட்ட அப்ரஸ் இண்டியா அப்படின்னா இங்கேருந்து பயிற்சி எடுத்துகிட்டு போனவங்களான்னா ஆமாம், சீமானை நம்பிதான் பயிற்சி எடுத்தார்கள்னா எல்லாத்துக்குமே அந்த பேச்சாற்றல்ங்கிறது இருந்துச்சு. அதனால எல்லாமே அந்த கட்சிக்குள்ளே போனாங்க. தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய கொள்கை சித்தாந்தங்கள் இதெல்லாம் பிடிச்சிருந்தது, அதனால போனாங்க. ஆனால் அங்கே போனால் சீமான் என்ன பண்ணுறாரு, குதர்க்கமான அரசியலை பேசி பேசி வந்தார். தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக மட்டுமே பேசினார். ஆனால் இஸ்லாமிய ஓட்டு 1% கூட சீமானுக்கு இதுவரை கிடைத்ததில்லை, எப்போதும் கிடைக்கப் போவதில்லை. கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக பேசுவது போல பேசி பாஜக சொன்னுச்சுன்னா ஒரு எடை குத்து குத்தி ஏசை பற்றி தவறாக பேசுவார். அதனால கிறிஸ்தவர்களுடைய ஓட்டுகளும் 1% கூட கிடைப்பதில்லை. அதுபோல சிவன் வந்து பறையன் என்பார். சிவன் இருந்த காலகட்டத்தில் சாதியே இல்லை என்பார். சிவன் பறையன் என்று சொன்னால் அப்போ முருகன் என்ன ஜாதி? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாதி வச்சு சொல்றதா? இறை வழிபாடுகள் அன்றைய காலகட்டத்தில் தெய்வங்கள் நடமாடிய காலகட்டங்கள் அப்படின்னு சொன்னாலும் கூட அந்த காலகட்டத்தில் நூற்றாண்டு காலத்திற்கு முன்பாக சாதி என்பது இல்லாமல் இருந்திருக்கலாமா, இருந்திருக்குமா அப்படிங்கிற பல்வேறு விவாதங்கள் போய் கொண்டே இருக்கிறது. ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் சாதி இருந்துச்சா அப்படின்னா இருந்துச்சு, வன்மமாக இருந்துச்சு. இன்றைக்கு தான் கொஞ்சம் சமத்துவமாக இருக்கு, எல்லாருமே தோழமையாக பழகுறாங்க, கொஞ்சம் கலப்பு திருமணம் கூட நடக்குது சம்மதம் இருந்தால். அதையும் சில பேர் தவறாலாம் பயன்படுத்துகிறாங்க, சட்டவிரோதமெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. சீமான் என்ன பண்ணுவார், காதல் திருமணத்தை ஆதரிக்கணும் பாரு, அவங்க காதலிச்சுட்டு போகிறவங்க போகட்டும் பாரு. சீமானோட தங்கச்சி அவன் கூடயாவது ஓடி போயிட்டா போட்டும் போட்டும் அப்படிம்பாரா? ரொம்ப மிக மலிவான அரசியலை சீமான் செய்ததுனால தான் நாம் தமிழர் கட்சியில இருந்தெல்லாம் நான்லாம் ஒதுங்கிட்டேன். மிகவும் மலிவான அரசியல். கட்சியில் மேடையில் பார்த்தீங்கன்னா மிக நியாயமாக பேசுவாங்க, வெளியில் வந்தால் அத்தனை அயோக்கியத்தனம், குடி போதை இல்லவே இல்லைம்பாங்க. ஆனால் சீமான் மகா குடிகாரன். குடிக்கிறது அது அவங்கவுங்களுடைய சுதந்திரம், மாட்டுக்கறி திங்கிறது அவங்கவுங்க சுதந்திரம், ஆட்டுக்கறி திங்கிறது அவங்கவுங்க சுதந்திரம். ஆனால் இதை வெளிப்படைத்தன்மையாக போட்டு ரொம்ப இழிவாக பேசுறது. இன்னொரு பக்கம் சீமான் பேசுவார், மாட்டுக்கறி தின்னுட்டு ஜிம்முக்கு போகணும் பாரு. அப்புறம் மாட்டுக்கறி தின்னுட்டு ஜிம்முக்கு போகணுங்கிறது கூட ஏதோ ஒரு சத்துக்காண்டி சொல்லலாம், என்ன அது வந்து மற்ற கறி கூட திங்கிறாங்க. ஆனால் மாட்டுக்கறி தின்னுட்டு முருகன் கோயிலுக்கு போகணும், சிவன் கோயிலுக்கு போகணும் பாரு. குதிரையை வெட்டி ஐயர்கள் யாகம் பண்ணாங்கன்னு பழைய வரலாறு உண்டு. அதை பற்றியெல்லாம் நமக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ முருகன் சிவனை வழிபடுகிறவர்கள் சைவ பக்தர்கள், சைவ பக்தர்களாக இருக்காங்க. அப்போ சைவ பக்தர்கள் யாராவது ஒருத்தர் சீமானுக்கு ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது விஜய் வந்து அதிகம் பேசாமல் கம்மியாக பேசினாலும் கரெக்டாக அவர் வேலை உண்டு அவர் உண்டுன்னு இருக்கார். அரசியல் அவருக்கு தெரியல, அரசியல் சித்தாந்தங்கள் அந்த கட்சியில் இல்லாமல் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கற்றுக்குவாங்க. ஆனாலும் கூட அந்த கட்சியில் உழைத்தவர்களெல்லாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு லாட்ரி சீட்டு வைக்கிறவனும் சாராய கடை வச்சிருக்கிறவனுக்கும் முக்கிய பதவி கொடுத்து வச்சிருக்கிறதுனால அந்த கட்சி பின்னுக்கு தள்ளப்படுகிறது. உழைத்தவர்களுக்கு என்றைக்கு குமாரவேல் பாண்டியன் யாரோ ஒருத்தர் இருக்காரு, சென்னையில் ஒருத்தர் இருக்காரு, ஒரு சமூக ஆர்வலர், திருச்சியில் RK ராஜான்னு இருக்காங்க, பாண்டிச்சேரியில் அது மாதிரி இருக்காங்க, கோயம்புத்தூர்ல இருக்காங்க. உழைத்தவர்கள் பதாக வச்சவங்க, முதல்ல மன்றம் தொடங்கியவங்கெல்லாம் விஜய் கட்சியில இல்லை. ஆனால் புஷி ஆனந்தல் போன்ற பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வந்தவர்கள், பாரதிய ஜனதா சித்தாந்தங்களை ஏற்றுக்கொண்டவர்கள், அருண்ராஜ் IAS Bharatiya Janata கட்சியினுடைய கைப்பாவையாக ஏஜெண்டாக இருக்கக்கூடியவர், ஆதவ் அர்ஜுன் அவரை பற்றி உலகத்துக்கே தெரியும், லாட்டரி சீட்டு மன்னன். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் வைத்துக்கொண்டு விஜய் ஒரு தூய சக்தி என்று சொல்வதை ஒருபோதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. திமுக ஒரு தூய சக்தின்னு சொன்னா அது அவருடைய விருப்பம்னு சொல்றாரு. ஆனா தவெக தூய சக்தின்னு சொல்றது வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தவெக கட்சியில இருக்கக்கூடிய விஜய் அவருடைய ஜனநாயகம் படத்துக்கு 200 ரூபா டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு விற்க போறாரு, பிளாக் டிக்கெட் விற்க போறாரு. ஆதவ் அர்ஜுன் லாட்டரி சீட்டு விற்கிறவர், புஷி ஆனந்த் சாராய கடை, புஷி ஆனந்த் பாஜக, அருண்ராஜ் பாஜக. அப்போ தூய சக்தின்னு சொல்லிட முடியாது. அதனால தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அரசியலை, எல்லா அரசியலையும் இப்போ நான் பேசுறேன்னா ஓரளவு கேளுங்க, நான் வந்து கேட்டே தான் ஆகணுன்ற கட்டாயம் கிடையாது. ஆனால் எல்லா அரசியலும் கற்றறிந்து, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி இன்னைக்கு திமுக இருக்கார், நல்ல கோடீஸ்வரராக இருக்கார். கல்யாண சுந்தரம் இன்னைக்கு அதிமுக இருக்கார், அவரும் நல்ல பணம் படைத்தவராயிட்டார். திலீபன் அவரும் அரசியலை வச்சு பணம் சம்பாதிப்பார். பணம் சம்பாதிக்காம சும்மா நான் பொதுநலம் செய்யறேங்கிறதெல்லாம் அதெல்லாம் வந்து கம்பி கட்டுற கதை. அதனால தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடியவங்க காலகாலத்திற்கும் இதே கட்சியில தான் இருக்கணும் கிடையாது. நீங்க வேற கட்சிக்கு இதுல பயிற்சி எடுத்துக்கொண்டு கூட போகலாம். இந்த கட்சியில நீங்க பொறுப்புல இருக்கீங்களா? மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளர் திமுகவில் இணைந்தார், மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலாளர் அதிமுக இணைந்தார். ஒரு பொறுப்பு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் என்ன, அப்படி ஒரு பொறுப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா இதில் நீங்கள் கரெக்டாக போங்க, பொதுநலத்தோடும் போங்க, மக்கள் விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு பொதுநல நோக்கத்தோட சில வேலைகளை செய்யுங்க. உங்கள் விஜய் வர்றான், உங்கள் விஜய் வர்றான்னு அந்த பாட்டுக்கு மட்டும் நீங்கள் தலையாட்டிட்டு அப்படி இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே கெட்டு போயிடும். அதனால பொதுநல சிந்தனைகளோடு மண்ணச்சநல்லூர் பேரூராட்சியில் என்ன ஊழல் நடக்குது, சமயபுரம் பேரூராட்சியில் என்ன ஊழல் நடக்குது, சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் என்ன ஊழல் முறையீடு நடக்குது, எப்படி கொள்ளையடிக்கிறாங்க, இதெல்லாம் தட்டு கேளுங்க. நீங்கள் அரசியலில் கொஞ்சம் அனுபவம் ஆயிட்டீங்கன்னா அந்த கட்சியில் உங்களுக்கு ஏதோ பிடிக்கல, உங்களை நிராகரிக்கிறார்கள், ஓரங்கட்டுக்கிறாங்கன்னா திமுக, அதிமுக ஏதோ ஒரு கட்சிக்கு நீங்கள் போகலாம். அதனால அரசியல் என்பது உழைத்து பிழைக்க வேண்டும். அரசியலும் பணத்தை போட்டு பணத்தை எடுக்கணும், அதுதான் அரசியல். சும்மா பொதுநல நோக்கத்தோட அரசியல் பண்றேங்கிறதெல்லாம் இன்னைக்கு கம்யூனிஸ்டுக்காரங்களே கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. சட்டமன்ற உறுப்பினர்களை கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு பல பினாமி சொத்துக்களையும் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு 1.5 லட்ச ரூபா சம்பளத்தை வச்சு தான் குடும்பம் ஓட்டம்பாங்க, அதெல்லாம் கிடையாது. அதனால விஜய் கட்சியில் அவர்கள் அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும், விஜய் கட்சியில் உள்ளவர்கள். அதுபோல நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய seeman வந்து முன்னுக்கு பின் முரணான அரசியல் பேசுனதுனால அவருடைய அரசியல் இந்த 2026 ரொம்ப கீழே போகுமானா அதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதிமுகவை சார்ந்தவர்கள் அதிமுக போட்டியிடாத தொகுதியில் seeman போட்டியிடுற பொழுது விஜய்க்கு ஓட்டு போட வேண்டாம்னு நினைக்கிறவங்க சீமானுக்கு ஓட்டு போடலாம். அந்த வகையில் பார்க்கும்போது சீமானுக்கு ஓட்டு வங்கி உயராதே தவிர இருக்கிற ஓட்டுக்கு கீழே குறையாது. ஆனால் விஜய் கட்சியில இருக்கக்கூடியவர்கள் அரசியல் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும். seeman கட்சியில இருக்கக்கூடிய அந்த சாட்டை துரைமுருகன் இருக்கார், அவரெல்லாம் அரசியலை வைத்து நல்லா பிழைத்து கொண்டார். அவருடைய தனி வருமானம்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம தவறாக சொல்லலை. ஆனால் அரசியலை வைத்து நல்லா சம்பாதிக்கணும், அரசியலில் சம்பாதிக்கிறதுக்கு தான் வரணும். அரசியலில் பொதுநலம் என்பது எடுபடாது. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும்.
நாம் தமிழர் கட்சியில் இருந்து கொண்டு எப்படி அரசியல் கற்றுக்கொண்டு பிற கட்சியிலெல்லாம் போய் சேர்ந்து கோடீஸ்வரர்கள் ஆனார்கள், லட்சாதிபதி ஆனார்களோ அதுபோல இருக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பலர் கோடீஸ்வரர்கள் லட்சாதிபதிகளாகவும், லட்சாதிபதிகள் ஆயிரம்பதிகளாகவும், ஆயிரம்பதிகள் பிச்சாதிபதிகளாகவும் ஆனார்கள். அதுபோல இல்லாமல் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறவங்க அரசியல் பயிற்சி எடுத்துக்கொண்டு வேற வேறு கட்சிக்கு நீங்கள் போகிறா இருந்தால் போகலாம். தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சி கட்சியாக இருக்கணும்னா ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள், அருண்ராஜ் போன்றவர்கள் இந்த கட்சியில் இல்லாமல் விஜய்க்கு பதாகை ஒட்டியவர்கள், பாலாபிஷேகம் பண்ணியவர்கள், உழைச்சவங்களுக்கெல்லாம் அவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்து பதவி கொடுத்தாங்கன்னா அந்த கட்சி நிலைச்சிருக்கும். எதிர்வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் சீமானுக்கும் விஜய்க்குமான பல்வேறு வான வேடிக்கைகள், பல்வேறு தகாத வார்த்தைகள், வம்பான வார்த்தைகள், வம்புடியாக பிடிச்சி வம்பிழுத்து பேசக்கூடிய வேலைகள், இதையெல்லாம் நாம் தமிழர் கட்சி செய்வாங்க. தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் விஜய் அந்த வேலையை செய்ய மாட்டார். விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய மற்றவங்க நாம் தமிழர் கட்சியை பற்றி பல்வேறு சமூக வலைதளங்களில் பல விமர்சனங்களை கடுமையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இருவரும் மோதிக்கொள்வது என்பது திராவிட கட்சி சித்தாந்தங்கள் கொண்ட கட்சிகளுக்கு இழப்பா இழப்பு இல்லையா அப்படிங்கிறது 2026 சட்டமன்ற தேர்தலில் தெரியும். அடுத்த ஒரு செய்தியில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.